வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிழக்கில் தொல்பொருள் பெயர் பலகைகளை அகற்றியோர் கைது செய்யப்படுவர், அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவிப்பு. தொல்பொருள் பெயர் பலகைகள் அகற்றப்பட்டமைக்கு பின்னணியில் அரசியல், தீவிர விசாரணையில் அரசாங்கம். இன்று முதல் பேருந்துகளில் வங்கி அட்டைகள் மூலம் பணம் செலுத்தும் முறை. அதிக விலைக்கு மருந்து விற்றால் சட்ட நடவடிக்கை, முறையிடுமாறு கோரிக்கை. நாமலை இளவரசர் என்று சொல்ல மாட்டோம், சஜித் தரப்பு MP பகிரங்கம். தபால் சேவைக்கு புதிதாக 2000 பேர் ஆட்சேர்ப்பு, அமைச்சர் அறிவிப்பு. வான்பாயும் 9 பிரதான நீர்த்தேக்கங்கள், தாழ்நில பகுதிகளில் வாழும் மக்களுக்கு அபாய எச்சரிக்கை. முச்சக்கர வண்டி மீது முறிந்து வீழ்ந்த பாரிய மரம், பலியான சாரதி, மூவர் காயம். பாசிக்குடா கடலில் நீராடச் சென்ற ஒருவர் மாயம். மிதிகம வர்த்தகர் உட்பட 7 பேரை கொல்ல திட்டமிட்டவர் கைது.
கோரளைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்கு உட்பட்ட கிராமங்களில் தொல்பொருள் திணைக்களத்தினால் நடத்தப்பட்டு பெயர் பலகைகளை அகற்றியோர் கைது செய்யப்படுவார்கள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று இதனை அறிவித்தார். சட்டம் அனைவருக்கும் சமம் என்றும் சட்டத்தை கையில் எடுத்து இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டோர் மீது நீதிமன்றம் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். கோரளைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்கு உட்பட்ட கிராமங்களில் தொல்பொருள் இடமென்ற பெயர் பலகைகளை சனிக்கிழமை மாலை பிரதேச சபை தவிசாளர் உட்பட குழுவினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். கிரான் பிரதேசத்தில் குடும்பி மலை உட்பட மலை பிரதேசங்கள், பழமை வாய்ந்த ஆலயங்கள், வயல்வெளிகள் போன்ற இடங்களில் காணப்படும் மக்கள் போக்குவரத்து செய்யும் வீதியில் உள்ள சந்தைகளில் இப்பெயர் பலகை அமைக்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவம் தொடர்பாக பிரதேச மக்கள், சமூக ஆர்வலர்கள் பிரதேச சபை தவிசாளர் சுந்தரலிங்கம் சுதாகரனிடம் விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் தவிசாளர், உபதவிசாளர், பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் இணைந்து அவற்றினை அகற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இது தொடர்பில் பாராளுமன்றில் கருத்து வெளியிட்டு அமைச்சர் விஜயபால வடக்கு கிழக்கிற்கும் தெற்கிற்கும் ஒரே சட்டம் தான் என்றும் அதனை எவரும் மீறக்கூடாது என்றும் குறிப்பிட்டார். ஏற்கனவே போலீஸ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறினார். உழைக்கும் வர்க்கத்தை காக்க வந்த JVP தலைவர்கள் இன்று வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றனர் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் நடமாடும் சேவை வேலை திட்டம் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு புதிய அங்கத்தவர்களை இணைத்துக் கொள்ளும் வேலை திட்டம் என்பனவற்றின் மற்றொரு கட்டம் காலி மாவட்டத்தை மையமாக கொண்டு அம்பலங்குடி தேர்தல் தொகுதியில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜந்த கருணாதிலக் உள்ளிட்ட உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதில் பங்கேற்று உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். வீட்டு அலகின் வருமானம் மற்றும் செலவின கணக்கெடுப்பு தற்போது நடத்தப்பட்டு வருகின்றது. 2022ஆம் ஆண்டின் நாடு வங்குரோத்த நிலையை அடைந்த வேளை இதை செய்திருக்க வேண்டும். தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களமானது ஒரு வீட்டின் உணவு மற்றும் உணவு அல்லாத செலவுகளை கணக்கிட்டு வறுமை கோட்டை நிர்ணயம் செய்து வறுமை கோட்டில் இருப்பவர்கள் மற்றும் அதற்கு கீழே இருப்பவர்களை ஏழ்மையடைந்தோர் என அடையாளப்படுத்துகின்றது. கிராமப்புற, நகரப்புற மற்றும் தோட்டப்புற வறுமையை சரியாக கணக்கில் எடுத்துக் கொள்ளாமல் அஸ்வசும வழங்கப்பட்டது. தற்போதும் வழங்கப்பட்டு வருகின்றது. பலர் அஸ்வசும கோரி விண்ணப்பித்த போதிலும் அவர்களில் உண்மையான வறியோரை கண்டறிய எந்த விஞ்ஞானபூர்வ அளவுகோலும் இல்லை. இது இவ்வாறு இருக்க இப்போது பிரஜாசக்தி என்ற புதிய பெயரில் திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பிரஜாசக்தி வேலை திட்டத்தில் JVPயின் ஆதரவாளர்கள் தலைவர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். போலீஸ் தடையகற்றல் சான்றிதழை பெறுவதற்கும் இந்த தலைவர்களின் பரிந்துரை தேவையாம். தமது கட்சி கட்டமைப்பை கிராமிய மட்டத்தில் பலப்படுத்திக் கொள்வதற்கே பிரஜாசக்தி வேலை திட்டம் ஊடாக இந்த அரசாங்கம் முயற்சித்து வருகின்றது. ஊடகங்கள் மூலம் உருவாக்கப்பட்டு போலி பிம்பங்களால் இன்று மக்களை இறுதியில் ஏமாந்தும் உதவியற்றவர்களாகவும் காணப்படுகின்றனர். மறுபுறம் உழைக்கும் வர்க்கத்தை காக்க வந்த JVP தலைவர்கள் இன்று வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றனர் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு மேலும் தெரிவித்தார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் மாவீரர்களின் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வு வவுனியாவில் சிறப்பாக இடம்பெற்றது. வவுனியா மாநகர சபை கலாச்சார மண்டபத்தில் இன்று காலை இந்த நிகழ்வு இடம்பெற்றது. வவுனியா மாநகர சபை முன்றலில் இருந்து மேளதாள வாத்தியங்களுடன் மாவீரர்களின் பெற்றோர்கள் அழைத்து வரப்பட்டு மாநகர சபை கலாச்சார மண்டபத்தில் உணர்வு பூர்வமாக இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 3 மாவீரர்களின் தாயொருவரால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதுடன் பிரதான திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாவீரர்களின் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய திருவுருவப் படங்களுக்கு தீபமேற்றியும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் மாவீரர்களின் பெற்றோர்களை கௌரவிக்கும் நிகழ்வும் உணர்வெழுச்சியுடன் இடம்பெற்றது. மட்டக்களப்பில் உள்ள தொல்பொருள் இடங்களுக்கு பார்வையாளர்களை வழிநடத்தும் பல அறிவிப்பு பலகைகள் அகற்றப்பட்டமை குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
புத்த சாசனம் மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஒரு சிறப்பு அறிக்கையை வெளியிட்ட அமைச்சர், தொல்பொருள் திணைக்கள பாரம்பரிய இடங்களை அடையாளம் கண்டு பாதுகாக்கும் ஒரு பொது அரசாங்க திட்டத்தின் ஒரு பகுதியாக பல ஆண்டுகளாக இதுபோன்ற அறிவிப்பு பலகைகளை நிறுவி வருவதாகவும் கூறியுள்ளார். எனினும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குழு இந்த அறிவிப்பு பலகைகளை அந்த பகுதியிலுள்ள 4 தொல்பொருள் இடங்களிலிருந்து அகற்றியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து பொது பாதுகாப்பு அமைச்சருக்கும் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது விசாரணைகள் நடைபெற்று வருவதாக அவர் கூறியுள்ளார். இந்த செயலுக்கு பின்னால் அரசியல் நோக்கங்களை கொண்ட ஒரு குழு இருப்பது தெளிவாகி வருவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
பயணிகள் பேருந்துகளில் பயணிக்கும் போது பயணச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கு வங்கி அட்டைகள் மூலம் பணம் செலுத்தும் வசதி இன்று முதல் வழங்கப்பட உள்ளதாக போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதற்கமைய இதன் ஆரம்ப நிகழ்வு இன்று காலை மாகும்புர பல்நோக்கு போக்குவரத்து மத்திய நிலையத்தில் இடம்பெற்றது. பேருந்து கட்டணம் செலுத்திய பின்னர் மீதி பணத்தை திரும்பப் பெறாதது போன்ற பிரச்சினைகளுக்கு தீர்வாக வங்கி அட்டைகள் ஊடாக கட்டணம் செலுத்தும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. டிஜிட்டல் அமைச்சு மற்றும் போக்குவரத்து அமைச்சு இணைந்து இந்த புதிய முறையை நடைமுறைப்படுத்துகின்றன. முதற்கட்டமாக சுமார் 20 வழித்தடங்களில் இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்டுள்ள விலையை விட அதிக விலைக்கு மருந்துகளை விற்பனை செய்வோர் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. முன்னதாக தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையால் 350 மருந்துகளின் அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் குறித்த மருந்துகளை அதிக விலைக்கு விற்பனை செய்யும் எந்தவொரு தனிநபர் அல்லது நிறுவனம் தொடர்பில் அதிகார சபையிடம் முறையிடுமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
ஆட்சியை கைப்பற்ற வேண்டுமாயின் எதிர்க்கட்சியினர் எம்முடன் இணைய வேண்டும், இல்லையில் அரசாங்கமே பலமடையும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதாரண தெரிவித்தார்.
கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டம் வெற்றியா தோல்வியா என்பதை குறிப்பிட முடியாது. பொது கொள்கையை அடிப்படையாக கொண்டு பிரதான எதிர்க்கட்சியான நாங்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. நாமல் ராஜபக்ஷவை நாங்கள் இளவரசர் என்று குறிப்பிடவும் இல்லை, அவ்வாறு ஏற்கப் போவதும் இல்லை, அதற்கான அவசியமும் கிடையாது. எதிர்க்கட்சி தலைவரின் தலைமைத்துவத்தில் நாங்கள் செயல்படுகிறோம். ஹரின் பெர்னாண்டோ பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவை கடுமையாக விமர்சிப்பார், பின்பு புகழ்வார். அது அவரது முறைமை என்பதை மக்கள் நன்கு அறிவார்கள். பொதுஜன பெரமுனவை அதிகாரத்திற்கு கொண்டுவரும் நோக்கம் எமக்கு கிடையாது. ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டுமாயின் எதிர்க்கட்சிகள் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைய வேண்டும். இல்லையேல் அரசாங்கம் தான் பலமடையும் என்றார்.
தபால் சேவைக்கு புதிதாக 2000 பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் 1000 பேரை மேலதிக ஊழியர்களாக சேவையில் இணைத்துக் கொள்ள உள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
தம்புள்ளை பிராந்திய தபால் பரிமாற்ற மையத்தின் அடிக்கல் நாட்டு விழா சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிச தலைமையில் நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். கொழும்பு மத்திய தபால் பரிமாற்று மையத்திற்கு மேலதிகமாக நாட்டில் உள்ள பிரதான நகரங்களை மையமாக கொண்டு பிராந்திய தபால் பரிமாற்று மையங்களை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன் முதற்கட்டமாக தற்போது 129 மில்லியன் ரூபாய் செலவில் தம்புள்ளை பிராந்திய தபால் பரிமாற்று மையம் நிர்மாணிக்கப்பட உள்ளது. கண்டி, பொலனறுவை, திருகோணமலை, மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களுக்கான தபால் விநியோகம் தம்புள்ளை பிராந்திய தபால் பரிமாற்று மையம் மூலம் இடம்பெறும். கொழும்பு மத்திய தபால் பரிமாற்று மையத்தின் சுமையை குறைக்கும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இன்று 4000க்கும் மேற்பட்ட தபால் நிலையங்களை கொண்டு இயங்கும் தபால் திணைக்களம் நாடு முழுவதும் பரவியுள்ள முறையான வலையமைப்பை கொண்ட ஒரு வலுவான சேவையாகும். கடந்த 9 மாதங்களில் மாத்திரம் நாட்டில் உள்ள 9 லட்சம் நபர்கள் தபால் சேவையினூடாக 180 கோடி ரூபாய் பெறுமதியிலான சேவைகளை பெற்றுக்கொண்டுள்ளனர். மேலும் தபால் சேவைக்கு புதிதாக 2000 பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ஏற்கனவே சேவையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கவும் நிரந்தர பணியாளராக இணைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. 14 உப தபால் அலுவலகங்கள் மற்றும் தபால் அலுவலகங்களின் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன எனவும் தெரிவித்தார்.
கடந்த 24 மணித்தியாலங்களில் குருநாகல் மாவட்டத்தை அண்டிய மகாஓயா பகுதியிலேயே அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கிரியுல்ல, பொல்ககவெல மற்றும் படல்கம போன்ற இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அண்மித்த மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக அந்த திணைக்களத்தின் நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் பொறியியலாளர் LS Surya Bandara தெரிவித்தார். ஏனைய மாவட்டங்கள் மற்றும் ஆற்றுப்படுகைகளில் நில்வலா கங்கையின் கீழ் ஆற்றுப்படுகையில் 50 மில்லிமீட்டருக்கும் கிங்கங்கை, களுகங்கை, களனிகங்கை, அத்தனகலு ஓயா, யானோயா, தெதுரு ஓயா மற்றும் மல்வத்து ஓயா உள்ளிட்ட நீர்த்தேக்கங்களுக்கு அண்டிய பகுதிகளில் 50 முதல் 75 மில்லிமீட்டர் வரையான குறிப்பிடத்தக்க மழைவீழ்ச்சியும் கிடைத்துள்ளது. நில்வலா, கிங் மற்றும் களுகங்கையை அண்டிய குடாகங்கை, அத்தனகலு ஓயா, மகா ஓயா மற்றும் தெதுரு ஓயா ஆகியவற்றை அண்டிய தாழ்நில பகுதிகளில் வாழும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் இந்த நீர்த்தேக்கங்களை அண்டிய பகுதிகளில் அடுத்த சில நாட்களிலும் மழை பெய்யக்கூடும் என பொறியியலாளர் LS Surya Bandara தெரிவித்தார். கடந்த சில வாரங்களாகவே ஈர வலயத்தை அண்டிய பல ஆற்று படுகைகளில் நீர்மட்டம் உயர்வாக காணப்படுவதனால் தற்போது பெய்யும் சாதாரண மழையுடனேயே அப்பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமான 73 பிரதான நீர்த்தேக்கங்களில் 9 தற்போது வான் பாய்ந்து வருகிறது. குறிப்பாக தெதுரோயா, ராஜாங்கனை மற்றும் தப்போவ போன்ற நீர்த்தேக்கங்களில் குறிப்பிடத்தக்க அளவு நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் உள்ள பந்தகிரிய, யோதவாவி மற்றும் திசவாவி போன்ற குளங்களிலிருந்தும் சாதாரண அளவில் நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. ஒட்டுமொத்தமாக நாட்டின் நீர்த்தேக்கங்களில் தற்போது 55% கொள்ளளவை எட்டியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
மாவனெல்ல ரம்புக்கன வீதியில் தலகுள்ள பகுதியில் நேற்றிரவு முச்சக்கர வண்டி மீது பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
நேற்றிரவு 9:20 மணியளவில் குறித்த வீதியூடாக பயணித்த முச்சக்கர வண்டியின் மீதே மரம் முறிந்து விழுந்துள்ளது. இதனால் முச்சக்கர வண்டியில் பயணித்த சிறு குழந்தை உட்பட 4 பயணிகள் சிக்கிக்கொண்ட நிலையில் போலீசாரின் உதவியுடன் உள்ளூர் வாசிகளால் மீட்கப்பட்டனர். சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் மாவனெல்ல ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு 37 வயதுடைய முச்சக்கர வண்டியின் சாரதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். 2.5 வயது குழந்தை, 48 வயது பெண் மற்றும் 57 வயது ஆண் உள்ளிட்ட மூவரும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த ஏனைய நபர்கள் மாவனெல்லை லொல்லேகொட பகுதியை சேர்ந்தவர்களாவர். இந்த சம்பவத்தில் அருகில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு லொரி மற்றும் அருகிலுள்ள வர்த்தக நிலையமும் சேதமடைந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இதனிடையே மரம் முறிந்து வீழ்ந்ததால் தலகொல்ல பகுதியுடனான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.
கல்குடா பாசிக்குடா கடலில் நீராட சென்ற ஒருவர் காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நேற்று பாசிக்குடா கடலில் நீராடச் சென்ற ஒருவர் நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீரில் அடித்து செல்லப்பட்டவர் பொலனறுவை பகுதியைச் சேர்ந்த 39 வயதுடையவர் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. காணாமல் போன நபரை தேடும் பணியில் போலீஸ் உயிர்காப்பாளர்கள், கடற்படை உயிர்காப்பாளர்கள் மற்றும் பிரதேசவாசிகள் ஈடுபட்டுள்ளனர்.
மிதிகம பிரதேசத்தில் வர்த்தகர் ஒருவர் உட்பட 7 பேரை கொலை செய்ய திட்டமிட்டுக் கொண்டிருந்த போது தப்பி ஓடிய சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். மிதிகம பிரதேச வர்த்தகர் உள்ளிட்ட 7 பேரை கொலை செய்வதற்காக வந்து துப்பாக்கிதாரிகளுக்கு தங்குமிட வசதிகளை இவரை வழங்கியுள்ளார் என்பது அடையாளம் காணப்பட்டுள்ளது. வர்த்தகர் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களை கொலை செய்ய திட்டமிட்டுக் கொண்டிருந்த போது கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் பணிப்பாளர் உதவி போலீஸ் அத்தியட்சர் ட்ரோகன் ஒழுக்கல தலைமையிலான அதிகாரிகள் குழு அண்மையில் மிதிகமவில் உள்ள வீடு ஒன்றை சோதனையிட்டது. அப்போது T56 ரக துப்பாக்கியுடன் முன்னாள் ராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அந்த சந்தர்ப்பத்தில் 2 சந்தேக நபர்கள் தப்பியோடியிருந்தனர் என தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த குற்றச்சாட்டின் பேரில் குறித்த வீட்டின் உரிமையாளர் வெலிகம இப்பாவெல்லு பகுதியில் வைத்து இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மிதிகம பிரதேசத்தைச் சேர்ந்த 38 வயதுடையவர் எனவும் அவரை மாத்தறை நீதிவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தி தடுப்பு காவல் உத்தரவை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் மாதகல் வில்வளவை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கந்தையா சரஸ்வதி அவர்கள் 23/11/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் உசன் மிருசுவிலை பிறப்பிடமாகவும் இலக்கம் 49/4 மணல்தரை வீதி கந்தர்மடம் யாழ்ப்பாணத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த யாழ் பல்கலைக்கழக பேராசிரியை திருமதி துஷ்யந்தி மிகுந்தன் அவர்கள் 23/11/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். மன்னார் கள்ளிக்காட்டை பிறப்பிடமாகவும் மன்னார் பனங்கட்டு கொட்டு கிழக்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பிரான்சிஸ் சேவியர் ஜெயசீலி மலர் அவர்கள் 21.11.2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கரவெட்டி கிழக்கு கரவெட்டியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கந்தையா சிதம்பரநாதன் அவர்கள் 23.11.2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவபதமடைந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.